ஆண்டவரே நம் ஆயர் திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று ஒன்றிலிருந்து ஆண்டவரே என் ஆயர் எனக்கு ஏதும் குறையில்லை பசுமுள் வெளி மீது அவர் என்னை இழைப்பாரச் செய்வார் அமைதியான நீர் நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் எனக்கு அவர் புத்துயிர் அளிப்பார் தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள்சுள் பள்ளத்தாக்கில் நான் அடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத் அஞ்சிடேன் உங் போலும் நெடுங்கலியும் என்னை தேற்றும் என்னுடைய எதிரிகளின் கண்முன்னை எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் ஆமேன்